Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியலில் நமக்கே வந்து என்னங்க கதையில் வந்து இப்போ இந்த தங்கமயிலோட குடும்பத்தை பார்த்து நம்ம பரிதாபப்படுறதா இல்லை அப்படின்னு வந்து பார்த்தா அவங்கள வந்து சச்சா இவங்களுக்குலாம் தேவைதான், அது இத்தனை பொய் சொல்லி இந்த பாண்டியன் குடும்பத்தை ஏமாத்துறாங்களே நினைக்கிறதா நமக்கே புரியாத சுச்சுவேஷன் தான். ஸோ இப்போ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ கதிர் ராஜி கிட்டக்க இந்த பார் தேவையில்லாமல் கல்யாணம் நடக்கிற நேரத்தில் எதையாவது சொல்லி குட்டி கலட்டா அப்பெல்லாம் பண்ண பண்ண வேணாம், நீ இந்த உண்மைகள்லாம் பின்னாடி சொல்லிக்கலாம், அதுவே தெரிய வரமோ தெரிஞ்சுக்கிட்டு இப்போ படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. சரின்ட்டு அவங்களும் மட்டும் தூங்கிடுறாங்க. தூங்கினதுக்கப்புறம் காலையில் எழுந்துச்சு பார்த்தா வந்து வாசலில் வந்திருக்க ஆட்கள்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு பாண்டியன் வேணும்னே கத்தி கத்தி பேசுறாரு. அவர் பேசுறதே வேற ஏற்கனவே புரியாது, நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இல்லை வேற இழுத்து இழுத்து வேற பேசி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா வந்து என்ன சொல்ல வர விஷயம் தான், அதாவது இந்த மாதிரி ஒரு கல்யாணம் நடக்காதுன்னாங்க, இந்த ஊர்லேயே வந்து சூப்பராக ஒரு கல்யாணத்தை பண்ணுறோம், நாங்கள் நினச்ச சாதிக்கிறதான என்னோட வேலையே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுறாருன்னா வந்து பதினஞ்சு பவுண்ட்லையோ பதினெட்டு பவுண்ட்லையோ தாலி போட்டிருக்காங்கிறாரு. அவ்வளோ தாலி போட்டால் கழுத்து பெண்ட் ஆகிடாதான்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதை பண்ணியிருக்கோம், இதை பண்ணியிருக்கோம், இதுலேருந்து அந்த செலவு பண்ணியிருக்கோம், அதே மாதிரி சாப்பாடு யார் தெரியுமா, திண்டுக்கல் வையாபுரி தான் சமைக்கிறாரு, பந்தெல்லாம் இவ்வளோ போட்டிருக்கோம், இன்னும் வந்து சூப்பரான வந்து ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பேச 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 சக்திவேலன் முத்துவேலுக்கு அப்படியே கடுப்பாகுது. குமரவேல் இதுக்கு தான் சொன்னேன் அப்போவே அவனுக்கு மேலே அந்த கேஸை வாபஸ் வாங்க வேணான்ட்டு, ஜெயிலே கடந்திருப்பானுங்க, கழிதுன்னு இருந்திருப்பானுங்க. அவனுங்களை வேற வந்து இப்போ வெளில விட்டு அவனுங்க இன்னும் ஓவர் பேச்சு பேசுறானுங்க, எல்லாம் நம்ம கேட்கணுங்கிறதுக்காக சத்தமாக பேசுறானுங்க, நம்ம வீட்டில் நடக்கிற கல்யாணத்தை நிறுத்திட்டு இப்படி பண்ணியிருக்கானுங்க அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இந்த கல்யாணத்தை எப்படியா நிறுத்திடலாங்கிறாரு குமரவேல். சக்திவேலு அதுக்கு ஆமோதிக்கிறார். ஆமாம் அந்த கல்யாணத்தை எப்படியா நிறுத்தி விட்டுருவோம், ஏதாச்சும் ஒன்று பண்ணிடலாம், என்கிட்ட விடுங்க பெரிய பாக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கும்போது தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாத, ஏற்கனவே நடந்து கேஸ் வரைக்கும் போயிட்டு ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டு வந்துட்டோம். நம்ம அந்த பொ நம்ம வீட்டு பொண்ணு சரியில்லைங்கிறதுனால நம்ம போய் அவங்கள குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம வீட்டு பொண்ணு நம்ம தான் முக்கியம் இருந்தால் பரவாயில்ல, அவளே இருக்கல, அவளே போய் அந்த கேஸில் நம்ம வேற கொடுக்க பார்க்குறா, இந்த சமயத்தை எதுவும் பண்ணாத அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிடுறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் அங்கே தங்கமயிலுடைய குடும்பத்தை சுத்தமாக எங்கே கேட்டு வச்ச இடத்துலையும் காசு கிடைக்கல, காசே இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு டவுட் வருது உங்களுக்கு. இப்போ இப்போ நம்ம கல்யாணத்தை எப்படி நடத்துறது, இல்லை வேறு நம்ம வேற வந்து வாக்குறுதி கொடுக்குறோம் எதையாவது செய்கிறோன்ட்டு நம்ம தான் தப்பு பண்ணிட்டோமா அவசரப்பட்டோமா அப்படி பண்ணலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. யோசிச்சுட்டு இருக்கும் பொழுதே வந்து பாக்கியம் ரொம்பவே திட்டிடுறாங்க மாணிக்கத்தை, எப்படியா பணத்தை கொடுங்கன்ட்டு. அப்போ வந்து பார்த்தா மாணிக்கத்தை நம்பி வேற யாரோ ஒருத்தர் இன்னொருத்தர் காசு கொடுக்க சொல்லி காசு கொடுத்துருக்காங்க. அந்த காசு மட்டும் இருக்கல, அந்த காசை வச்சு வச்சிட வச்சு கொடுத்துர்லாங்கிறாங்க இப்போ இவங்க. அதெல்லாம் வேணாம் வேணாம் வேணாம், அதெல்லாம் நம்ம காசு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு இவரு. ஆனால் இப்போ நம்ம கல்யாணம் நடக்கணுமா வேணாமா, நம்ம பொண்ணுங்க இப்போ தான் சிரிச்சு சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க, ஒரு கையாலாத ஒரு கல்யாணம் பண்ணியிருக்காங்க, அந்த பணத்தை ஒழுங்கா நீங்கள் என்ன சொல் சொல்றது, நானே இப்போ எடுத்து அந்த பணத்தை தான் கொடுக்க போறேங்கிறாங்க அவங்க. இப்போவே வந்து திரு திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாரு மாணிக்கம், என்ன பண்ணுறதுன்ட்டு. இதுக்கு நடுவில் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வீட்டில் இன்னமும் வந்து பாண்டியனை உள்ளார கூப்பிட்டு பாண்டியன்ட்ட இப்போ பேசுகிறாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கோமதி வந்து இப்போ நம்ம வந்து பொண்ணழைப்புக்கு போனோம், ஒரு ஆறு பேர் மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழலி, அப்புறம் மீனா, ராஜி, அப்புறம் வந்து சரவணனும் போகிறாருன்னு நினைக்கிறேன். அவங்க எல்லாரும் போட்டு, சரவணன் இல்லை, சரவணன் வந்து இங்கே வீட்டில் இருக்காரு, கதிர் இவங்கெல்லாம் போகலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் போகும்பொழுது வந்து இப்போ குழலி எதுவும் தேவையெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னும் போது அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இங்கே வந்து சரவணனுக்கு மேக்கப் கால்லாம் ஏற்பாடு பண்ணி ஒரு லேடி வந்து மேக்கப் போட்டுட்ருக்காங்க. எப்போ தான் பொண்ணு வீட்டிலேருந்து வருவாங்கன்னு அவங்க ஆர்வமாக வெயிட் பண்ணிருக்காரு. இதுக்கு நடுவில் அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து த தங்கமயில் வீட்டில் எப்படியோ இருந்த பணத்தை வச்சு எல்லாத்தையும் செட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே டபக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேர் வாசலில் வந்து நிற்கிறாங்க. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை எப்போ கொடுக்க போறீங்கன்னு கேட்குறாங்க. ஐயோ அப்புறம் கொடுத்துறமா, நான் கொடுத்துட்றேன், இப்போ போங்கப்பா போங்கப்பான்னா, ஓ எங்கெல்லாம் ஞாபகத்தை இருக்கா, பணத்தை கொடுக்காம உன் பொண்ணு கல்யாணம் பண்ணுறேன், ஏன் வெக்கம் கட்ட வேணாம், எப்போயா பணத்தை கொடுப்பேன், மூணு மாதமாக வட்டியும் கொடுக்கல ஒன்றும் கொடுக்கல, பணத்துக்கு ஒரு ஏற்பாடும் பண்ணாமல் நீ பேசாமல் கல்யாணத்தை வச்சு நடத்துவேன்னா என்ன அர்த்தம், போன கையில் பணம் இருக்குன்னு அர்த்தம், பணத்தை கொடுக்காம இந்த இடத்த காலி பண்ணிட்டு நாங்கள் போகவே மாட்டோங்கிறாங்க. வெளில இங்கே சொல்ல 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 இப்போ மாணிக்கத்துக்கு முகமே மாறிடுச்சு, பாக்கியம் பதறிட்டாங்க, தங்கமயில் அழவே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த குடும்பமே வந்து இறங்க போகிறாங்க, பாண்டியன் ஸ்டோர்ஸ் குடும்பம். அதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.
Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியலில்